நீங்கள் முன்கூட்டியே திட்டமிடலை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் ரெடியாக இருக்கணுங்க. நீங்கள் உங்களை வந்து தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு புதிய வருமானம் நீங்கள் ஈட்டுவதற்கான நல்ல ஒரு அடித்தளத்தை வந்து அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், அந்த மாதிரி மீட்டிங் ஒன்று உங்களுக்கு ஏற்படுத்தி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம், அதாவது 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரையிலான தமிழ்ல குரோதி வருடம் வைகாசி மாதம் 32ஆம் தேதியிலிருந்து ஆனி மாதம் 6ஆம் தேதி வரையிலான ஒரு வார காலம் நமது தனுசு ராசி வார பலன்களை இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஸோ நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் பொதுவாக கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றம் 14 ஜூன் 2024 அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் சிம்மத்திலிருந்து kanni க்கு நகர்ந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க வைகாசி 32ஆம் தேதி அன்னைக்கு. இரண்டாவது மாற்றமாக 15/6/2024 சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல ஆனி மாதம் முதல் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து மூன்று கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறதுங்க. மூன்றாவது மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா 17/6/2024 தமிழ்ல ஆனி 3ஆம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு நடைபெறுதுங்க. அந்த தேதியில சந்திர பகவான் kanni யிலிருந்து துலாமிற்கு நகர்கிறாருங்க. நான்காவது மற்றும் கடைசி மாற்றமாக 19/6/2024 புதன்கிழமை அன்னைக்கு ஆனி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் துலாமிலிருந்து viruchikam த்திற்கு நகர்கிறார். இந்த மாதிரியான கிரக நிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க கனவுகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த கனவுகள் வந்து மெய்ப்படுவதற்காக நீங்க நிறைய முயற்சிகளை இயல்பாக மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க பழகும்போது கொஞ்சம் உங்க நண்பர்கள்லாம் மனம் கோணாம நடந்து கொண்டீங்கன்னா அவர்கள் மூலமாக நிறைய காரியங்களை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். தேவையில்லாத இனம் புரியாத சிந்தனைகள் மனதில் ஏற்பட்டாலும் அதனால தாழ்வு மனப்பான்மையை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. மனதில் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். தாழ்வு மனப்பான்மை ஒருபோதும் உங்க மனதில் வந்து நுழையறதுக்கு நீங்க அனுமதிக்க கூடாது. புதிய முயற்சிகள் நீங்க செய்யும் போது மாறுபட்ட சில வித்தியாசமான செயல்பாடுகள் மூலமாக உங்க எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அந்த மாதிரியான வித்தியாசமான கோணத்துல யோசிச்சு நீங்க செயல்படுவதும் நல்லதுங்க. வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு கொடுக்கணுங்க. நீங்க பாட்டுக்கு வார்த்தைகளை அள்ளி இந்த வாரம் வீசிடக்கூடாது. எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுறதுனால சேமிப்பு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில முக்கியமான நண்பர்களை சந்திப்பீங்க. அந்த நண்பர்கள் சந்திப்பின் மூலமாக இன்று இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு வாரமாக அது மாறுங்க. உடல்நல பிரச்சனைகள் கொஞ்சம் வாரமா உங்களுக்கு வந்து தொந்தரவாக இருந்திருக்கலாம். அந்த மாதிரி சிக்கலான சூழ்நிலை எல்லாத்தையுமே வந்து நீங்க இன்னும் கூடுதலாக விழிப்புணர்வோடு உங்களது உடல் ஆரோக்கியத்தை வந்து பத்திரமாக பராமரித்துக் கொள்ள வேண்டுங்க. குறிப்பாக கண்கள், காதுகள், மூக்கு போன்ற பகுதிகளில் நீங்க கூடுதல் கவனத்தோட விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நோய் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக அந்த மாதிரி நோய் தொற்று ஏற்படக்கூடிய விஷயங்கள்லேருந்து தள்ளி இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சுயதொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளா இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரத்துல சில முக்கியமான அரசியல்வாதிகளை வந்து உங்களுக்கு முக்கியமான சில காரியங்களுக்காக நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த மாதிரியான சந்திப்புகள் மூலமாக புதிய வருமானம் உங்களுக்கு கிடைப்பதற்கான அடித்தளமாக அந்த சந்திப்பு அமையும். புதிய நபர்கள் நிறைய பேர் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. அந்த புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தாலும் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கலாம். அதனால கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கலாம். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுடைய பார்ட்னருடைய ஆலோசனைகள் மூலமாக நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. கமிஷன் பேசிஸ்ல ஒர்க் பண்றவங்க அல்லது ஏதாவது டிவிடெண்ட் அல்லது ராயல்டி வச்சிருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் உங்களது காரியங்கள் மூலமாக பெரிய லாபத்தை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. நல்ல தன லாபம் கிடைக்கும். எந்த திட்டத்துல வந்து உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட், அதிகமான இன்கம் கிடைக்குமோ அந்த மாதிரியான ஸ்பெஷலான திட்டத்துல வந்து நீங்க பணத்தை முதலீடு செய்ய ரெடியா இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். சரிங்க, உத்தியோகத்துல நான் இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாரமாக அமையுதுங்க.
அன்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இப்போவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. நமது தனுசு டுடே ராசிபலன் சேனல் மூலமாக வரக்கூடிய ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்பாக அது அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க.
அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்க உங்க காரியங்கள் சிலவற்றை வந்து ரொம்ப சீக்கிரமா முடிஞ்சுன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பா வச்சிருப்பீங்க. ஆனா அந்த மாதிரியான சில காரியங்கள் இழுபறியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க நினைச்ச மாதிரி சில காரியங்கள் முடிக்காம கொஞ்சம் இழுபறியாகலாம். இருந்தாலும் வந்து நீங்க முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். இன்சூரன்ஸ் காப்பீடு தொடர்பான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மாதிரி துறையில வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. ஆராய்ச்சி ரிசர்ச் சம்பந்தமான துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். அலுவலக பணிகள்ல உங்களுக்கு உயரதிகாரிகள், முதலாளி போன்றவருடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இப்பொழுது இந்த வாரத்துல நீங்க சக ஊழியர்கள் கூட நீங்க பழகும்போது ரொம்ப சாதகமான நல்ல சூழ்நிலை நீங்க வந்து கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். நீங்க ஒவ்வொரு வேலையை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வேலையிலும் வந்து நீங்க நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக, நல்ல ஒரு ஆற்றலுடன், நல்ல வலிமையுடன் செய்து முடித்து வெற்றிகரமாக உங்க பணிகளை முடிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைதுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு யோகமான சூழ்நிலை உத்தியோகஸ்தர்களுக்கு இருக்குதுங்க. இந்த வாரத்துல காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது மனம் குறைந்த காதலுடைய முன் தோற்றம் அதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வருத்தங்கள் மனதில் இருந்து இருந்திருக்கலாங்க. ஆனா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களது மனம் குறைந்த காதலரிடமிருந்து சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்க இழக்கக்கூடாது. தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். நல்ல கெத்தை நீங்க வந்து கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள வேண்டுங்க. உங்க காதலர் இழுத்து இழுப்புக்கெல்லாம் நீங்க போகாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. அன்பின் அழகுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ உங்க மனம் குறைந்த காதலருடனான அன்பை வந்து நீங்க பராமரிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். மேலும் உடல் தோற்றத்தை வைத்து உங்க காதலருடன் நீங்க வந்து பழகுவது சரியாக இருக்காதுங்க.
திருமண மாணவர்களுக்கு இந்த வாரம் உங்களது பழைய நிலைமைக்கு நீங்க திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சின்ன சின்ன அசௌகரியங்கள் திருமண வாழ்க்கையில உங்களுக்கு இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு உங்க வாழ்க்கை துணைக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுங்கள். திருமண வாழ்க்கையை பத்தி நீங்க வந்து எந்த விதமான ஒரு தவறான அபிப்பிராயத்தையும் வைத்துக் கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களது எண்ண ஓட்டங்கள் பாசிட்டிவாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக தான் திருமண வாழ்க்கை உங்க வாழ்க்கை துணை கூட இனிமையாக மாறுங்க. பாசிட்டிவோட எண்ணங்களோட செயல்படுங்க. கூட்டுத்தொழில் இப்பொழுது சிறப்பாக இருக்குங்க. கூட்டுத்தொழிலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் இழுபறியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கலை சார்ந்த நண்பர்கள்லாம் கலைத்துறையில உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து நீங்க மகிழ்ச்சியாக உங்க பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்ல நல்ல லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்துட்டு போறதுதான், அது எப்பயுமே இருக்கிறது தான். இந்த வாரத்துல உங்களுக்கு சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க முயற்சிகளை வந்து மேற்கொள்ளுங்கள். உங்க வீட்டுல சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பெண்கள் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை உங்க குடும்பத்தில் இப்போது காணக்கூடிய யோகம் இருக்குங்க. தந்தை வழி சொந்த பந்தங்கள், சித்தப்பா பெரியப்பா போன்ற சொந்த பந்தங்களுடைய எண்ண ஓட்டங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத நீங்க புரிந்து கொள்வீங்க. இந்த வாரத்துல குடும்ப உறுப்பினர்கள் சில பேருக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்படுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் மன அழுத்தமும் ஏற்படலாங்க. அதனால ஆரம்பத்துல இருந்தே வீட்டோட தூய்மையை நிறைந்து பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். வீடை வந்து ரொம்ப சுத்தமா வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மேலும் காரமான சாப்பாடெல்லாம், காரமான உணவுகள் எல்லாம் வீட்டுல சமைக்கிறதை தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் மாணவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒவ்வொரு துறையிலும் முன்னேற வேண்டுங்க. ஆராய்ச்சி சார்ந்த, ரிசர்ச் சார்ந்த துறையில நீங்க முன்னேற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதற்கான சூழ்நிலை வந்து நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே வாரத்தோட தொடக்கத்துலேருந்து நீங்க ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு தேவையான ஆய்வுப் பொருட்களை சேகரித்து வைத்துக் கொள்வது நல்லது. ஏதாவது முக்கியமான ப்ராஜெக்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்குண்டான முன்னேற்பாடுகளை செய்து வைத்துக் கொள்ள வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. ஏன்னா நீங்க ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா முக்கியமான சில வேலைகளை மூழ்கிறதுனால நீங்க வந்து உங்க பொருட்களை வந்து தயார் பண்றதுக்கு மறந்துடலாம். அதனால நீங்க ஆயத்தமாக வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய ஆராய்ச்சி சம்பந்தமான ரிசர்ச் அல்லது ஏதாவது ப்ராஜெக்ட் செய்யணும் அப்படின்னா அதுக்கு நீங்க ப்ரிப்பேர்டாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் பரிகாரங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க நாக தேவர்களை வழிபட்டு வாருங்கள். அதனால உங்களுடைய முயற்சியில் வந்து சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள் அகலும். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சூட்டி வழிபட்டு வருவது சிறப்புங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலினாலும் அல்லது உங்க கருத்துக்களை தெரிவிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டாலும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரிவிக்கலாங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ தயங்காம உங்க கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. அது எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பாக அது அமையும். நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி இன்னொரு முறை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வார rasi palangal மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் புதிய வீடியோக்களில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.